ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? சுவாமி சச்சிதானந்தா. அத்தியாயம் 7. ஆணவம் மறைய வேண்டும். எழுக, விழித்து கொள்க, தூக்கத்தை துறக்க, ஆணவத்தின் பிடியிலிருந்து உம்மை விடுவித்துக் கொள்க. எல்லா சமயங்களும் இதையே போதிக்கின்றன, பல்வேறு மொழிகளில் உபதேசிக்கின்றன. நிர்வாணம், துறவு, முக்தி என்ற இந்த சொற்கள் எல்லாம் ஆணவத்தில் இருந்து விடுதலை பெறுவதைத்தான் குறிக்கின்றன. இறைவன் தம்மை போல் இருக்கவே மனிதனை படைத்தார். அவர் தன்மையை பெற்று நாம் மகிழவே நம்மை படைத்தார். நம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களையும் இறைவன் தம்மை போல் விளங்கவே படைத்திருக்கிறார். உலகில் உள்ள எல்லா பொருள்களையும் இறைவன் இவ்வாறே படைத்திருக்கிறார். இந்த உண்மையையே சமய நூல்கள் எல்லாம் கூறுகின்றன. அதை இயந்திரம் போல படிக்கிறோம், அதன் பொருளை புரிந்து கொள்வதில்லை. இது நல்லதற்கு அல்ல. உலகத்தை சுற்றி பார்ப்போம். இரண்டு கூட்டத்தினர் ஒரே வேதத்தை படிக்கின்றனர், ஒரே சமய தலைவரை பின்பற்றுகின்றனர். ஒவ்வொரு நாளும் பைபிளை திறக்கின்றனர். உன்னை போலவே உன் அயலானையும் நேசி என்பதை படிக்கின்றார். பைபிளை மூடி வைத்து விடுகின்றார். ஒரு இயந்திர துப்பாக்கி எடுத்துக்கொள்கின்றார். தன் அன்பை இந்த துப்பாக்கி குண்டுகள் மூலமாக அனுப்பி கொண்டிருக்கின்றனர். மனிதன் இயற்கையிலேயே ஆணவத்துடன் இருக்கிறான். இதனால் நான் மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டவன், எல்லாவற்றையும் நான் எனக்காகவே அடைய வேண்டும், அனுபவிக்க வேண்டும், என்னுடைய இனமே எல்லா வகையிலும் சிறந்து ஓங்க வேண்டும், என் நாடே தான் எல்லாவற்றிலும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறான். இதற்கு அடிப்படை காரணம் என்ன? தனிப்பட்டவர்களின் சுயநலம்தான். இதுதான் மனித இனங்களின் ஆணவமாக செயல்படுகிறது. ஆணவத்தின் கோர பிடியிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும். வெறுப்பு, ஜாதி சமய பூசல்கள், குழப்பங்கள், உலகப்போர் ஆகிய எல்லா மனிதர்களின் தன்னலத்திலிருந்தே தோன்றுகின்றன. தேசிய ஆணவம், தான் என்கிற அகங்கார ஆணவம், சமய வெறி ஆணவம் என்று பல வகை குறுகிய ஆணவங்கள் இருக்கின்றன. ஆணவம் சுயநலத்தினாலே ஏற்படுகிறது. சமயத்தின் பேரால் மக்கள் ஏன் போர் செய்து கொள்கிறார்கள்? இதற்கும் குறுகிய தன்னல ஆணவம்தான் காரணம். எங்கெல்லாம் ஆணவத்தை பார்க்கிறோமோ அங்கெல்லாம் பிரிவினைகளையும் பார்க்கலாம். என் நாடு, என் ஜாதி, என் இனம் என்று சொல்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட இனத்தில் ஒருவர் பிறக்கிறார். அந்த இனத்தில் பிறக்க வேண்டும் என்று தவம் செய்து அவர் பிறக்கவில்லை. இருந்தாலும் அவர் தாம் பிறந்த இனம்தான் உலகிலேயே உயர்ந்த இனம் என்று சொல்கிறார். இது ஆணவத்தால் எழுந்த மனக்கோட்டையாகும். இருள் நிறைந்த இந்த ஆணவ கோட்டைக்குள் மனிதன் கனவு காண்கிறான். அவன் தன் ஆணவ கோட்டையை உடைக்க வேண்டும். அப்போதுதான் அவன் மனதில் வெளிச்சம் நுழைய முடியும். மனதில் வெளிச்சம் தோன்றுவதற்காகவே எல்லாவித யோக பயிற்சிகளும் தோன்றியிருக்கின்றன. ஒரு குருவிடம் சீடர் ஆவதும் மன தூய்மையை பெறுவதற்காகத்தான். ஆத்ம சமர்ப்பணம் செய்வதும் இதற்காகத்தான்.
குறுகிய ஆணவம் உள்ளவன் ஒரு நாளும் சரணடைய மாட்டான். அவன் தன் செருக்கை திருப்திப்படுத்துவதற்காகவும் அதை வளர்த்து கொள்வதற்காகவும் எதையும் செய்ய முயல்வான். கவர்ச்சிகரமான உபயோகமான பல காரியங்களை செய்து கொண்டிருப்பதாக தோற்றம் அளிக்கவும் முயல்வான். இவனுடைய செயல்கள் ஒருவேளை பிறருக்கு பயன் கொடுக்கலாம், அவனுக்கு ஒரு பயனும் கொடுக்காது. நம்முடைய செருக்கு வளர வளர நாம் மேலும் மேலும் அறியாமை இருளில் மூழ்க வேண்டியதுதான். ஒரு அறியாமை இருள் விலக வேண்டுமானால் குறுகிய ஆணவத்திலிருந்து விடுபட நாம் உறுதியாக முயல வேண்டும். இது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. நிம்மதியாக செய்து வரும் செயலும் அல்ல. அதிகமான துன்பங்களையே கொடுக்கும். காரணம், குறுகிய ஆணவமும் அவ்வளவு எளிதாக நம்மிடமிருந்து விலகிவிடாது. அறிவு தெளிவை பெற வேண்டும் என்று நாம் உண்மையிலேயே விரும்பினால் நம்மிடம் இருக்கும் குறுகிய ஆணவத்தை போக்கும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டே ஆக வேண்டும். நாமே நம் ஆணவத்தை நம்மிடமிருந்து விரட்ட முயல வேண்டும். அல்லது இந்த காரியத்தை செய்வதற்காக ஒரு பண்புள்ள சான்றோரிடம் நம்மை முழுமையாக ஒப்படைத்துக் கொள்ள வேண்டும். அவர் நம்மிடம் இருக்கும் குறுகிய ஆணவத்தை விரட்டுவதற்கு துணை புரிவர். நம் மனத்தை சுத்தப்படுத்துவார். நம்மிடம் இருக்கும் ஆணவத்தை விரட்டுவதற்கு அவர் நமக்கு துணை செய்வதற்கும் நாம் அவருக்கு முழு சுதந்திரம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்காவிட்டால் அவரால் நமக்கு உதவி செய்ய முடியாது. இதனால் அவருக்கு ஒன்றும் நஷ்டமில்லை, நமக்குத்தான் நஷ்டம். குறுகிய ஆணவம் அகன்று மனம் தூய்மை பெற்றவுடன் நமக்குள் இறைவன் எழுந்து விடுவார். நம்மை விரும்புவார். நமக்கு வேண்டிய அறிவு தெளிவை கொடுப்பார். மகாயான புத்த மடத்தில் நாம் சேர விரும்புவதாக வைத்துக் கொள்வோம். இந்த மடத்தில் சுலபமாக சேர்ந்துவிட முடியாது. புத்த மடத்தின் வாசல் குறைந்தபட்சம் 2-3 நாட்களாவது பொறுமையாக காத்து கிடக்க வேண்டும். இதுவே நம் குறுகிய ஆணவத்தை ஓரளவு போக்கிவிடும். ஆனால் நம்மால் அப்படி காத்து கிடக்க முடியுமா? முடியாது. காரணம், எத்தனையோ மடங்கள் நம்மை வரவேற்க காத்து கொண்டு இருக்கின்றன. அதை விட்டுவிட்டு இந்த மடத்தின் வாசலில் காத்து கிடக்க தோன்றாது. நாம் வேறு மடங்களுக்கு சென்றால் இரு கைகளையும் நீட்டி நம்மை வரவேற்பார்கள். நமக்கு காஃபி கூட கொடுத்து உபசரிப்பார்கள். இந்த புத்த மடத்தின் கதவு திறப்பதற்காக இதன் வாசலில் நாம் ஏன் நாள் கணக்கில் காத்து கிடக்க வேண்டும் என்று எண்ண தொடங்கி விடுவோம். அப்படியானால் இங்கிருந்து நாம் சென்று விடலாம். இதனால் புத்த மடமோ இந்த மடத்து தலைவரோ எதையும் இழந்துவிடப் போவதில்லை. மடத்தின் தலைவரிடம் எதை பெற வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதை அவரிடமிருந்து பெற நாம் அவருக்கு சந்தர்ப்பம் கொடுக்கவில்லை. இதற்கு நம்மிடம் இருக்கும் குறுகிய ஆணவ கோட்டையே காரணம். அதை முதலில் தகர்க்க வேண்டும். எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் தங்களை முழுமையாக சரணடைகிறேன், என்னை தங்கள் சீடராக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நம்மை அவரிடம் முழுமையாக ஒப்படைக்காவிட்டால் அந்த குருவிடமிருந்து எதையும் பெற முடியாது. ஒரு மாணவர் மகாயான புத்த மடத்து தலைவரிடம் சென்றார். அவரிடம் ஞானம் பெற விரும்பினார். ஞானத்தை பற்றி பிறகு பேசுவோம், முதலில் ஒரு கோப்பை தேநீர் அருந்துக என்றார் புத்த பிக்கு. மாணவரிடம் தேநீர் கோப்பையை கொடுத்தார். அந்த கோப்பையில் தேநீர் ஊற்றினார்.
மேலும் மேலும் ஊற்றினார். ஊற்றிக்கொண்டே இருந்தார். கோப்பை நிரம்பி வழிந்தது. சுவாமி, கோப்பை நிரம்பிவிட்டது, இனிமேல் ஊற்றாதீர்கள் என்றார் ஞானம் பெற சென்ற மாணவர். அப்படியா, வருந்துகிறேன். இப்போது இங்கிருந்து செல்க. முதலில் உன் மனதை வெறுமையாக்கி கொள்க, பிறகு என்னிடம் வருக. அப்போதுதான் என்னால் உமக்கு ஞானத்தை வழங்க முடியும் என்றார் புத்த பிக்கு. முதலில் நாம் ஆணவத்தை போக்கிக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாம் திறந்த மனதுடன் இருக்க முடியும். நமக்குள் இருந்த அறிவு முழுவதும் நம் குறுகிய ஆணவத்தின் அடிப்படையிலேயே வளர்ந்தவை. எனவே நம்மிடம் இருக்கும் குறுகிய ஆணவத்தை போக்க வேண்டும். இல்லாவிட்டால் அது நம்முன் தூய்மையான அறிவை நுழைய விடாமல் தடுத்து கொண்டே இருக்கும். சுத்தமான இதயம் உள்ளவர்களே புனிதமானவர்கள். அவர்களால் தான் கடவுளை காண முடியும் என்று பைபிள் சொல்கிறது. புனிதமான இதயத்தை எப்போது பெறலாம்? மனம் தூய்மை அடையும் போது பெறலாம். ஆணவம் அற்றவுடன் மனம் அமைதியடைகிறது. இதனால் அது தூய்மையை பெறுகிறது. நான் எனது என்ற குறுகிய ஆணவமும் அதனிடமிருந்து நீங்கி விடுகிறது. மன தூய்மையும் மன சமத்துவமும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையும் யோக வாழ்க்கைக்கு அடிப்படையாகும். நம்மிடம் இருக்கும் ஆணவத்தையே போக்கிவிட வேண்டும் என்று முயல வேண்டாம், அது போகாது. ஆணவம் இல்லை என்றாலும் நமக்கு ஊக்கம் ஏற்படாது. இறைவன் கூட உயர்ந்த ஆணவம் உடையவர்தான். அது இல்லை என்றால் அவர் ஏன் இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறார்? ஆணவத்தின் குறுகிய தன்மையைத்தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். சுயநலமற்ற ஆணவமாக, பரந்த நோக்கமுடைய தூய்மையான ஆணவமாக அதை மாற்றி உயர்த்தி கொள்ள வேண்டும். நம்மிடம் இருக்கும் ஆணவத்தையே அடியோடு துறந்து விட்டால் நாம் பயனற்றவர்களாகிவிடுவோம். நான் என்பதை நாம் என்றும், என்னுடையது என்பதை நம்முடையது என்றும் மாற்றிக்கொள்கிற போது மனம் தூய்மை அடைகிறது. இதனால் ஆணவத்தின் குறுகிய போக்கு மாறுகிறது. அதன் தன்மை உயர்வதற்கான அடிப்படை உருவாகி விடுகிறது. இப்போது ஆற்றலும் ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உரிமையும் நிறைந்த உயர்வான ஆணவத்தை வளர்க்கிறோம். ஆணவம் என்பது என்ன? தனிப்பட்டவர்களின் உணர்ச்சி. அது விரிவு அடைந்து விளங்கும் இறை உணர்வில் மறைந்து போய் விடுகிறது. நான் எப்போது உன்னை காண்பேன்? என்னிடம் உள்ள நான் என்பது மறைந்து போகும்போது உன்னை காண்பேன் என்று என் குருநாதர் சுவாமி சிவானந்த அடிகள் அடிக்கடி பாடுவார். இவ்வாறு பாடுவதற்கும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அடைய உடைய ஆணவம் வேண்டும். இறைவனை பார்க்கிற போது குறுகிய ஆணவம் நம்மிடமிருந்து போய்விடுகிறது. நம்மையே நாம் அவரிடம் அர்ப்பணித்து விடுகிறோம். நான் என்பதற்கும் நாம் என்பதற்கும் என்ன வேறுபாடு? ஒருமையை காட்டும் இன் என்பதற்கு பதிலாக பன்மையை காட்டும் இம் என்ற எழுத்தை போடுகிறோம். இன்னு இம்மு ஆக மாறியவுடன் சுய நலம் போய்விடுகிறது. குறுகிய ஆணவம் அகன்று விடுகிறது. ஆணவத்தை ஆண் கூட்டல் அவம் என்று பிரிக்க வேண்டும். ஆண் அவம், ஆண் அவம் என்று பலமுறை சொல்லி பார்த்தால் நாம் ஆண் என்பது அவமாகும் வீணாகும் என்பதை அறியலாம். நாம் ஆண் அல்ல, இறைவன் தான் ஆண் என்பதை உணரலாம். சில விடுகதைகள் அதற்குள்ளேயே தனக்குள்ள விடைகளை வைத்திருக்கின்றன.
விடுகதைகளுக்குள்ளேயே விடை கிடைப்பது போல நம் பிரச்சனைகளுக்கு உள்ளேயே அவைகளை தீர்த்து கொள்வதற்கான வழியும் இருக்கிறது. இப்போது வாழுகின்ற நம் வாழ்க்கை பொன்னான வாழ்க்கை. நமக்கு ஓரளவு சுதந்திர சிந்தனை இறைவன் கொடுத்திருக்கிறார். இந்த சிந்தனையை செம்மையாக பயன்படுத்துவதன் மூலம் இறைவனை அடையலாம். இறைவனின் சுதந்திரம் சர்வ சுதந்திரம். அந்த புனிதமான சுதந்திரத்திற்கு நம்முடைய சுதந்திரத்தை அர்ப்பணிக்க வேண்டும். அப்போது நம்மிடமுள்ள ஆணவ இருள் மறைந்து போகும். நம் உடம்பு அசுத்தம் நீங்கிய சுத்த உடம்பாகும். நம் முகத்தில் அருள் ஒளி வீசும். நம் உடம்பு ஆணவத்தால் உருவானது. மனம் அதன் உடம்பை படைக்கிறது. இதனால் தான் மனம் மாறியுடன் உடம்பும் மாறிவிடுகிறது. நம் ஒவ்வொரு எண்ணமும் நம் முகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இந்த எண்ணமே உடம்பில் நிகழும் ரசாயன நிகழ்ச்சிகளை மாற்றுகிறது. நமக்கும் கோபம் வந்துவிட்டால் நம் உடம்பில் பித்த நீர் பயங்கரமாக சுரக்கிறது. முகம் கோவை பழம் போல சிவைக்கிறது. இதனால் நாம் என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள இயலவில்லை. நாம் என்ன செய்தோம் என்பதை மற்றவர்கள் நமக்கு எடுத்து சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒரு திருடனை பார்த்த மாத்திரத்திலேயே இதோ ஒரு கொடியன் என்கிறோம். அவனுடைய கொடிய எண்ணங்கள் அவன் உடலில் பரவி அவனை கொடியவனாக காண்பிக்கின்றன. இதே போல களங்கமில்லாத செயல்கள், தூய்மையான எண்ணங்கள், குறுகிய ஆணவமற்ற முயற்சிகள் புனிதமான ஒரு குழந்தையின் முகத்தை போல் நம் முகத்தையும் புனிதமாக மாற்றுகின்றன. பிறக்கும் போது நாம் எல்லோரும் களங்கமே இல்லாத அழகிய முகத்துடன் தான் பிறக்கிறோம். சுயநலமும் குறுகிய ஆணவமும் நம்மை விகாரப்படுத்தி வருகின்றன. அதிலிருந்து நீங்கி அழகிய முகத்தை அடைவோம். சில சமயங்களில் நம்முடைய ஆணவத்தால் நாம் கோபப்பட வேண்டியிருக்கிறது. இந்த ஆணவத்தின் கட்டளைக்கு நாம் பணிய மறுத்துவிட வேண்டும். நான் உனக்கு பணிய முடியாது என்று அதனிடம் சொல்லிவிட வேண்டும். காரணம், ஆணவத்தின் கட்டளைக்கு பணிவது நிலைத்த உண்மையான இன்பத்தை கொடுக்காது. தற்காலிகமாக அது ஒரு போலி இன்பத்தை வழங்கலாம். இந்த இன்பம் மேலும் மேலும் பல தொல்லைகளுக்கும் துன்பங்களுக்கும் அடிப்படையாக அமைகிறது. இதை ஆழ்ந்து ஆராய்ந்து பார்த்தால் நம்மிடமுள்ள குறுகிய ஆணவத்தின் ஆசைகள் அகன்றுவிடும். தொடர்ந்து ஆராய்ந்து பார்ப்போம். குறுகிய ஆணவத்தின் ஆசைகளை திருப்தி செய்வது நியாயமானதா என்று பார்ப்போம். எவ்வளவு காலம் இப்படி ஆராய்ந்து கொண்டிருக்க முடியும்? முடிவு இல்லாத ஆராய்ச்சி அது கொண்டு சேர்க்கும். இதற்கு முடிவு ஏது? ஆராய்ச்சிக்கு இடையில் விழிப்புடன் இருக்க வேண்டும். மனதில் கவலையும் அமைதியை கெடுக்கும் நிகழ்ச்சிகளும் உண்டாகுமா என்று பார்க்க வேண்டும். ஆணவத்தை லட்சியம் செய்யாமல் அதை ஒதுக்கி தள்ளிவிட வேண்டும். குழந்தையின் களங்கமில்லாத எளிய வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். இப்போது ஆணவத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். அது தன் குறுகிய தன்மையை விட்டுவிடும். உயர்ந்த நோக்குடன் அது செயல்பட ஆரம்பித்துவிடும். நம்மை பற்றி மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? நம்மை பற்றி நமக்கு தெரியாதா என்ன? ஒருவர் நம்மை பார்த்து போக்கிரி என்று சொல்லலாம். காரணம், அவர் தம்முடைய போக்கிரி தன்மையுடன் நம்மை பார்க்கிறார். இதனால் நாம் போக்கிரி ஆகிவிடுவோமா? நம்மை குறும்புக்காரன் என்று இன்னொருவர் சொல்கிறார். இதனால் நாம் குறும்புக்காரன் ஆகிவிடுவோமா? நாம் யார் என்பது பற்றி மற்றவர்கள் நமக்கு சொல்ல வேண்டுமா? நம்மை பற்றி மற்றவர்கள் என்ன சொன்னாலும் கவலைப்பட வேண்டாம். என்னுடைய ஆணவத்திலிருந்து என்னை நான் இப்படித்தான் காப்பாற்றி கொண்டிருக்கிறேன்.
தாங்கள் ஒரு அதிசயமான சாமி என்று சிலர் சொல்கிறார்கள். அவர்கள் தங்கள் புனிதமான கண்களை கொண்டு இவ்வாறு என்னை காண்கிறார்கள். இது அவர்கள் அபிப்பிராயம். நான் யார் என்று எனக்கு நன்றாக தெரியும். தாங்கள் ஒரு அயோக்கியர், உலகத்தை ஏமாற்றி பொருளை பறித்து வருகிறீர்கள் என்றும் சிலர் கூறலாம். அவர்கள் அப்படி நினைக்கிறார்கள். இவ்வாறு நினைப்பதற்கும் சொல்வதற்கும் அவர்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது. அதனால் சொல்கிறார்கள். என்னை பற்றி எனக்கு தெரியாமல் இருந்தால் அவர்கள் சொல்வதை கேட்டு நான் குழப்பமடைய நேரலாம். என்னை எனக்கு நன்றாக தெரியும். அதனால் அவர்கள் சொல்வதை பற்றி நான் கவலைப்படப் போவதில்லை. நாம் நம்மை பற்றி தெரிந்து கொண்டிருந்தோமானால் இப்படிப்பட்ட கவலைகளிலிருந்து எளிதில் விடுபடலாம். மற்றவர்களின் போற்றுதலோ தூற்றுதலோ நம்மை பாதிக்காமல் இருக்க வேண்டுமானால் நாம் ஆணவம் அற்றவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய மதிப்பை குறைப்பதற்கு நாம் விரும்புவோமா? மக்கள் தங்கள் உடலின் எடையை குறைப்பதற்கு விரும்புகிறார்கள். அதற்காக கவலைப்படுகிறார்கள். தங்களிடமுள்ள ஆணவத்தின் எடையை குறைத்து கொண்டால் எவ்வளவு சுதந்திரத்துடனும் எளிமையுடனும் வாழலாம் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ளவில்லை. ஒரு நீண்ட காகிதத்தை எடுத்துக்கொள்வோம். அதில் நம் பெயர், புகழ், பதவி, அறிவாற்றல் முதலியவற்றை எழுதி பார்ப்போம். அப்போது நமது ஆணவத்தின் எடை எவ்வளவு என்று தெரியும். இந்த பட்டியல் நீளமாக இருந்தால் ஆணவத்தின் சுமை அதிகமாக இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம். ஆணவத்தின் எடை எவ்வளவு குறைகிறதோ அவ்வளவு சுதந்திரமாக நாம் இருக்கிறோம் என்பதையும் உணரலாம். ஒருவர் ஒரு பேனாவினால் தான் எழுதுகிறார். ஒரு பேனா போதும் அவருக்கு. இன்னொருவர் 10 பேனா வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு பேனாவினால் தான் எழுதுகிறார். மற்ற 9 பேனாக்களும் சமுதாயத்தில் 9 பேர்களுக்கு பயன்படக்கூடியவை. அவைகளை அவர் திருடி வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். நாம் அடைந்து அனுபவிக்கக்கூடிய பொருள்கள் உலகில் ஏராளமாக இருக்கின்றன. மற்றவருடன் கவனமாக அதை பகிர்ந்து கொண்டு அனுபவித்தால் யாருக்கும் எந்த குறையும் இருக்காது. நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் கொடுப்பது இயற்கையின் கடமை. அது கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. நமக்கு தேவையானவை எல்லாம் இயற்கையிடம் ஏராளமாக இருக்கிறது. நம்முடைய பேராசையை நிறைவேற்றிக் கொள்வதைத்தான் இயற்கை வெறுக்கிறது. அதனால் நாம் எதற்கும் அடிமையாகாமல் இருக்க வேண்டும். இது உலகிற்கு ஒரு நன்மையும் செய்யாமல் அதை துறந்து விடுவது அல்ல. ஒரு நாட்டில் நாம் சுதந்திரமாக வாழ்ந்தால்தான் அந்த நாட்டிற்கு நம்மால் இயன்ற நன்மைகளை செய்ய முடியும். எதற்கும் அடிமையாகாமல் சுதந்திரமாக பணியாற்றும் நல்ல மனப்பான்மை எல்லா தலைவர்களும் பெற்று விடுகிறார்கள் என்று கற்பனை செய்து கொள்வோம். இந்த உலகமே சொர்க்க பூமி ஆகிவிடும். நாம் அனுபவிப்பதற்காகவே உலகம் இருக்கிறது. நாம் உலகில் இருக்கும் எல்லாவற்றையும் அனுபவிக்க விரும்புகிறோம். ஒவ்வொரு பொருளையும் தீர்க்கமான அறிவுடனும் விருந்த மனப்பான்மையுடனும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடனும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போது எல்லா பொருள்களும் நமக்கு ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் கொடுக்கும். இதற்கு நம் குறுகிய ஆணவத்தை அடக்கி ஆள தெரிந்திருக்க வேண்டும். அப்போது நமக்கு ஏற்படும் தோல்விகளும் தொல்லைகளும் ஏமாற்றங்களும் கூட நமக்கு இன்பத்தை கொடுக்கும். மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு நாம் நம்மிடம் இருக்கும் ஆணவ பேயை தோற்கடித்து விடலாம். இதில் சந்தேகமே வேண்டாம். தொடரும். ஓம்.